ஆணும் பெண்ணும், ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியா ஒரு குடும்பத்துக்குள்ள சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த திருமண வாழ்க்கையில ஒரு சின்ன விரிசல் ஒன்று உருவாகுது. கணவனுக்கும் மனைவிக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னாலேயோ அல்லது மிஸ் கம்யூனிகேஷன்னாலேயோ பிரிவு அப்படிங்கிற ஒன்று உருவாகிடுது. அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்து சில மாதங்களோ அல்லது சில வருஷங்களோ கூட ஆயிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு இந்த கணவனுக்கு என்னோட மனைவி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு தோணலாம். அதே சமயத்தில் சில நாட்களுக்கு பிறகு மனைவிக்கு கோபமெல்லாம் போனதுக்கு பிறகு என்னுடைய கணவர் கூட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும்னு நினைச்சாலும் கூட சூழ்நிலைகள் இவங்க ரெண்டு பேருக்கும் சாதகமாக இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில நம்ம என்ன செய்யலாம்? நிறைய பேர் என்னுடைய கப்பிள் கவுன்சிலிங்கில் இந்த பர்டிகுலர் கேள்வியை என்கிட்ட கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம், ஆனால் சூழ்நிலைகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவங்களோட மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. அவங்களும் என்ன மாதிரியே சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு கம்யூனிகேஷனில் பயங்கரமான டிஸ்டன்ஸ் இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறவங்களும் ஏராளமான பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளமில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த யூனிவர்ஸில் ஒரு சொல்யூஷன் இருக்குது. கணவனும் மனைவியும் கம்யூனிகேஷனே இல்லாத தூரத்தில் இருந்தாலும் கூட இந்த பிரபஞ்சம் நீங்கள் சொன்னால், நீங்கள் கட்டளை இட்டால் இந்த பிரபஞ்சம் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக விளக்கமாக உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு சாப்டர். ஸோ அதனால கவனமாக இந்த வீடியோவை பாருங்க, கேளுங்க. பர்சனலாக எனக்குன்னு சொல்லி ஒரு கொள்கை இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால் panpsychism. அதாவது ஒவ்வொரு அணுவுக்கும் ஒவ்வொரு ஆன்மா இருக்குது அப்படிங்கிறத நம்புகிற ஒரு பர்சன் தான் நான். அதாவது உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கைப்பிடி மண்ணை நீங்கள் அள்ளிக்கோங்க. அந்த மண் தூய்மையான மண் இல்லை, அது வந்து ரொம்ப அசுத்தமான இடத்துல இருக்குது அப்படின்னாலும் சரி, அந்த மண்ணை அள்ளிக்கோங்க. அந்த ஒரு பிடி மண்ணில் எவ்வளவு ஆன்மா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எஸ், கோடிக்கணக்கான எண்ணற்ற ஆன்மாக்கள் அந்த ஒரு பிடி மண்ணில் இருக்கத்தான் செய்யுது. இதுதான் panpsychism. அதாவது ஒவ்வொரு அணுவிலையுமே ஒவ்வொரு ஆன்மா இருக்கு அப்படிங்கிறத நம்ம மதிக்கிறோம் அப்படின்னா, அதை நம்ம பர்சனலாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நாம எந்த ஒரு ஆன்மாவுக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டோம். எந்த ஒரு ஆன்மா நமக்கு கெடுதல் செஞ்சிருந்தாலும் கூட நாம் அதை எப்போவுமே பேக்கப்பில் பிரைனில் தூக்கி வச்சுட்டு சுமந்துக்கிட்டே இருக்க மாட்டோம். இந்த உலகத்தில் நாம் பார்க்குற, பேசுகிற, கேட்குற எல்லா இடங்கள்லையுமே கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் நிறைஞ்சிருக்கு. இப்போ நான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறேன் இல்லையா, இப்போ இந்த கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கு, இந்த கை இந்த இடத்துல இருக்கு. இந்த ரெண்டு கைக்கும் இடையில எவ்வளவு தூரம் இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அடி தூரம் கூட இல்லை இல்லையா? ஆனா இந்த ஒரு அடி தூரம் கூட இல்லாத இந்த கேப்ல 1000 ஆன்மாக்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், இந்த கேப்ல 1000 ஆன்மாக்கள் இருக்கு. எஸ், எவ்வளவு கிருமிகள், எவ்வளவு பாக்டீரியா, எவ்வளவு பூஞ்சைகள், எவ்வளவு வைரஸ், எவ்வளவோ புரோட்டோசோவா, எவ்வளவோ அமீபா, இந்த மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கிருமிகள், வைரஸ், புரோட்டோசோவா, அமீபா, பூஞ்சைகள், பாக்டீரியா அப்படி இந்த பிரபஞ்சத்தில் நிறைஞ்சிருக்கு. அது எல்லாத்துக்குமே ஒரு உயிர் இருக்கு. அந்த எல்லா உயிருக்குமே ஒரு ஆன்மா இருக்கு அப்படிங்கிறத பின்பற்றக்கூடிய ஒரு நபர் தானா, அதுக்கு பெயர் தான், அந்த ஃபார்முலாவுக்கு பெயர் தான் panpsychism அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாஞ்சகீசத்தை பத்தி அதிகமா பேசின ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி யாரு அப்படின்னு சொன்னா அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் தான் இந்த பாஞ்சகீசத்தை பத்தி அதிகமே ரிசர்ச் பண்ணி மக்களுக்கு நிறைய விஷயங்களை ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. ஒருவேளை நீங்க அரிஸ்டாட்டில் பத்தி படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பர்டிகுலர் விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை படிக்கல அப்படின்னு சொன்னா மறக்காம அரிஸ்டாட்டிலுடைய வாழ்க்கையை படிங்க. அது மட்டும் இல்லாம பாஞ்சகீசத்தை பத்தி படிக்க ஆரம்பிங்க. சரி, ஓகே, ஃபைன். இந்த பாஞ்சகீச தத்துவத்துக்கும் கணவன் மனைவி இடையில இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இந்த பெரிய பிரிவை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். அதாவது ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டுக்குள்ள ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. அது ஒரு வருஷமா இருக்கலாம், இல்ல 10 வருஷமா இருக்கலாம், அல்லது 6 மாசமோ அல்லது 3 மாசமோ, இல்ல ஒரே ஒரு நாள் தான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்தோம் அப்படின்னு கூட இருக்கலாம் இல்லையா? அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு நாளாவது உங்களுடைய கணவன் மனைவி உறவுங்கிறது உண்மை தன்மையோட இருந்திருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க உங்களுடைய 1000 ஆன்மாவை உங்களுடைய பர்சனுடைய வீட்டுக்குள்ளேயோ உங்களுடைய பர்சன் கிட்டையோ நீங்க ஷேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய கணவன் உங்க கூட நிம்மதியா சந்தோஷமா உண்மை தன்மையோடு ஒரு நாளாவது இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவருடைய கோடிக்கணக்கான ஆன்மா இன்னைக்கும் உங்க கூட வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத தான் பாஞ்சகேச தத்துவம் அப்படிங்கிறது விளக்குது. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு அணுலையும் ஒவ்வொரு செல்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு செல்களுக்கும் ஒவ்வொரு ஆன்மா இருக்கு அப்படிங்கிறத நீங்க ரியலைஸ் பண்ண வேண்டியது ரொம்பவுமே முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவியா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழும் பொழுது உங்களுடைய ஆன்மாவும் அவங்களுடைய ஆன்மாவும் எவ்வளவு நெருக்கமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய பர்சனும் நீங்களும் நிம்மதியா சந்தோஷமா ஒரு நாளாவது வாழ்ந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நீங்க 1000 கிலோமீட்டர் தொலைவில் ரெண்டு பேரும் இருந்தாலும் கூட அந்த ஆன்மா இன்னும் உங்க கூட தான் இருக்கு. உங்களுடைய ஆன்மாக்கள் 1000 ஆன்மா உங்களுடைய நபர் கூட தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது இந்த பாஞ்சகேச தத்துவம். அப்போ நீங்க உங்களுடைய கணவர்கிட்ட 1000 ஆன்மாவை கொடுத்துட்டு தான் வந்திருக்கீங்க.
அதே மாதிரி உங்களுடைய கணவர்கிட்ட இருந்து 1000 ஆன்மாவை நீங்களும் எடுத்துட்டு தான் வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சரியாக தாட் ப்ராசஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 1000 ஆன்மாவும் இந்த 1000 ஆன்மாவும் சேர்ந்து உங்களை மறுபடியும் இணைக்கிறதுக்கு அதற்குண்டான வேலைகளை ஈடுபட ஆரம்பிக்கும் அந்த 1000 ஆன்மாவும். கான்செப்ட் புரிஞ்சுதுங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது எல்லாம் பாஞ்சகீசத்தை ஃபாலோ பண்ணணும். நான் பாருங்க ஒரு மெத்தடு மாதிரி ஃபாலோ பண்ண போகிறேன், ஓகே அந்த ஆன்மாவை வந்து நான் எப்படிங்க வந்து எனக்கு சாதகமாக பேச வைக்கிறது அப்படிலாம் பண்ணிங்கன்னா வேலைக்காகாது. ஏன்னா பாஞ்சகேசம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசில் இருக்கணும். நாம் ஒரு எறும்பை கூட நசுக்கி எரியக்கூடாது இல்லையா? அந்த எறும்புக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆன்மா இருக்குது. நான் தான் சொன்னல, இந்த அளவுக்கு காற்றுக்குள்ளேயே அவ்வளோ ஆன்மா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு எறும்பை கசக்கி எரியறதுனால அதாவது ஃபேமிலிக்கு போகணும் அப்படிங்கிற தாட் இருக்குது அப்படின்னா அதுதான் பாஞ்சகீசம். ஒருவேளை இந்த தாட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பர்சனும் நீங்களும் நிச்சயமாக சேர்ந்து வாழறதுக்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி செய்யும். இதுதான் பாஞ்சகீச தத்துவம். ஸோ நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க, ஒருவேளை இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி நம்மளுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக் இருக்கும், ஏதாவது ஒரு மெத்தட் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. பட் இந்த பர்டிகுலர் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பாஞ்சகீசம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஸ்பீடான ஒரு மெத்தட். அப்படி இருக்கும் பொழுது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்ககிட்ட நிச்சயமாக குவாலிட்டின்னு ஒன்று வேணும். அந்த குவாலிட்டி தான் நான் எந்த ஒரு ஆன்மாவையும் வதைக்க மாட்டேன். இந்த பிரபஞ்சத்தில் நான் சுவாசிக்கிற காற்றுல கூட 1000 ஆன்மா உள்ள போகுது. நான் பிரீத் இன் பண்ணும் போதோ அல்லது பிரீத் அவுட் பண்ணும் போதோ எனக்குள்ள இருந்தும் எனக்கு வெளியில போறதும் 1000 ஆன்மாக்கள் வெளியில போகுது உள்ள வருது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு மனிதனால மட்டும்தான் இந்த ஸ்பீடான டெக்னிக்கை ஃபாலோ பண்ண முடியும். ஒருவேளை நான் எந்த ஒரு ஆன்மாவையுமே துன்புறுத்துறது இல்லை, நான் ரொம்பவுமே எல்லா ஆன்மாவையும் மதிக்கக்கூடிய ஒரு நபர், நான் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் கெடுதல் நினைக்கிற ஒரு நபர் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் உங்களுடைய பார்ட்னரை இந்த பிரபஞ்சத்தில் வெகு விரைவாக அட்ராக்ட் பண்ண முடியும். அது எவ்வளோ விரைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எஸ், சொடக்கு போடுற நேரத்தில். ஆமாங்க, நம்புற மாதிரியே இல்லை தானே? இதுதான் பாஞ்சகேச தத்துவம் சொல்லுது. சொடக்கு போடுற நேரத்தில் உங்களுக்கு தேவையானது, அது உங்களுடைய கணவனோ மனைவியோ அல்லது தேவையான பொருளோ அது எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் சொடக்கு போடுற நேரத்தில் அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அது இந்த பாஞ்சகேச தத்துவம் அப்படிங்கிறது இயற்கையாகவே மனசுக்குள்ள ஒரு மனுஷனுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களால சொடக்கு போடுற நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எதை வேணும்னாலும் ஈர்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த பாஞ்சகேசம் பற்றி தெரியறதில்ல. ஆனால் நான் யாருடைய வம்பு தும்புக்கு போக மாட்டேன், நான் யாரையும் மனசை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டேன், என்னோட நடவடிக்கைகளோ என்னோட பார்வை கூட அடுத்தவங்களை எகத்தாளமாக பார்க்குறது இதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு பேர் தான் பாஞ்சகேசவாதி அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய ஒரு பார்வை கூட அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு திங்க் பண்ணுறாங்க. Okay fine.
நான் நடந்து போயிட்டு இருக்கேன், நடந்து போகிற வழியில் எறும்பு குழி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த எறும்பு குழியை தாண்டி போகிறேன் அப்படிங்கிறவங்களும், அடுத்தது சக மனிதர்களை டாமினேட் பண்ணுறதும் சக மனிதர்களை உதாசனப்படுத்துறதும், அப்பாடா நான் ஹீரோவாயிட்டேன், அவனை நல்லா ஹர்ட் பண்ணிட்டேன், நான் ஹீரோவாயிட்டேன், கெத்தாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி திமிரா நடந்து போகிறதும், இதெல்லாம் பாஞ்சகீசத்தில் வேலைக்கே ஆகாது. ஓகேங்களா? ஸோ யார் ஒரு மனிதன் கைண்டாக எல்லாரையும் மதிக்கக்கூடிய வகையில் எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கிறானோ அவனால் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எதை நினைச்சாலும் அதை அடைய முடியும். அங்கே நிம்மதியாக அவங்களால வாழ முடியும். ஸோ பொதுநலமானவர்கள் 100% பொதுநலமானவர்கள் தான் பாஞ்சகீசவாதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கனாலோ, அல்லது என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தமே எங்களுடைய கணவன் மனைவி உறவு தான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, பாஞ்சகீசவாதியாக பிறந்ததுலேருந்தே என்னால் இருக்க முடியாது, அப்படிலாம் நான் இருந்ததும் இல்லை அப்படின்னு கூட நீங்கள் தோணலாம். ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் இப்போது பதிவு செய்கிறேன் பார்த்தீங்களா, இந்த செகண்ட் நீங்கள் முடிவு செஞ்சீங்கன்னா நீங்களும் பாஞ்சகீசவாதியாக மாற முடியும். ஸோ ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு ஆன்மா இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதன் அடிப்படையில் நீங்கள் வாழும் பொழுது எந்த உயிரையும் நீங்கள் அழிக்கவோ கொல்லவோ துன்புறுத்தவோ மாட்டீங்க. ஸோ இந்த தத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான கப்பிள் கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் 2 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த 2 புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்துடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்க. புத்தகம் கிடைக்கும் இடம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான், நோஷன் பிரஸ் அப்படிங்கிற 3 தளங்களில் இப்போ புத்தகம் அவைலபிளாக இருந்துட்டு இருக்கு. Thank you.